சம்பூர்ண மழை. பாருங்க, இந்த மழை என்பது ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றது. குறைவான மழை, அங்கே இங்கே பெய்கிற மழையெல்லாம் இல்லை, சம்பூர்ணமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, கிறிஸ்தவத்திலே ஒரு தனித்துவம் இருக்கின்றது. அது என்னன்னு பார்க்கும்போது பாடல்கள் பாடுவது. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் ஒரு சில பாடல்களை பாடுவோம். அந்த பாடல்கள் பிறந்த கதையும் இருக்கின்றது. அப்படிதான் இன்று நாம் சிந்திக்கின்ற 68வது சங்கீதம் தேவனுடைய வல்லமையை குறித்து பாடுகின்ற ஒரு பாடலாக இருக்கின்றது. உடன்படிக்கை பெட்டி பழைய ஏற்பாட்டில் பார்க்கும்போது சுமந்து வரும்போது அதை எடுத்து வருவதற்கு சில வரைமுறை இருக்கிறது. ஏனோ தானோன்னு எடுத்துட்டு வர முடியாது. அது மாத்திரம் இல்லை, அது சுமந்து வரும்போது பாடல்களை பாடுவார்கள். அது தேவனுடைய பிரசன்னம் அவர்களுக்கு முன்பாக செல்லுவதாக கருதப்படுகின்றது. பிரியமானவர்களே, வனாந்திர பயணத்திலே கர்த்தர் செய்த அதிசயங்களை குறித்து பாடலாக, வல்லமையை குறித்து பாடலாக பாடப்படுகின்றது. நம்முடைய வாழ்க்கை கூட கொஞ்சம் திரும்பி பார்க்கும்போது ஒரு பயணம் தானே அது, வனாந்திர பயணம் தானே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது அனுபவங்கள். ஆனா கர்த்தருடைய பிரசன்னம் எப்படியாக நமக்கு முன்பாக செல்லுகிறது என்று நினைத்து இந்த சங்கீதத்தை நாம் படிக்கும்பொழுது நாமும் தேவனுடைய வல்லமையை துதித்து பாட, குறித்து பாட நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பாருங்க, இதுல 3வது 4வது வசனத்திலே தேவனை பாடி அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள், வனாந்தரங்களில் ஏறி வருகிறவருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருடைய நாமம் யெகோவா, அவருக்கு முன்பாக களி கூறுங்கள். தேவனை பாடுங்கள் என்று சொல்லி அவருக்கு முன்பாக களி கூறுங்கள், அவருடைய நாமம் யெகோவா கர்த்தர் என்கின்ற த லார்ட் என்கின்ற ஒரு நாமமாக இருக்கின்றது. ஏன் பார்க்கும்போது வசனம் 5லே தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாயிருக்கிறார். வசனம் 6லே தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார், துரோகிகளோ வறண்ட பூமியில் தங்குவார்கள். வசனம் 7லே தேவனே நீர் உம்முடைய ஜனங்களுக்கு முன்னே சென்று என்று பார்க்கின்றோம். ஆண்டவர் முன்னே செல்லும் போது திக்கற்ற பிள்ளைகளுக்கு, அப்பா இல்லாத பிள்ளைகளுக்கு அப்பாவாக இருக்கிறார். எத்தனை காலகட்டத்தில் அப்பா எனக்கு நான் என்ன செய்வேன்னு தெரியலையே என்று சொல்லும்போது உங்களுக்கு அப்பாவாக இருந்தார். விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவராயிருக்கிறார். நம்மளை தள்ளிவிடப்பட்ட சூழ்நிலைகளில் நியாயம் விசாரிப்பார். தனிமையானவர்களுக்கு வீடு வாசல்களை கொடுத்திருக்கிறார். கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார் என்று பார்க்கின்றோம். அப்ப நாம துதித்து பாட வேண்டும் அல்லவா? அவர் முன்பாக செல்லுகிறவராய் இருக்கிறார். 9வது வசனத்திலே, தேவனே சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணினீர், இளைத்து போன உமது சுதந்திரத்தை திடப்படுத்தினீர். சம்பூர்ண மழை பாருங்க, இந்த மழை என்பது ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றது. குறைவான மழை, அங்கே இங்கே பெய்கிற மழையெல்லாம் இல்லை, சம்பூர்ணமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். சம்பூர்ண மழையையும் இளைத்து போன உமது சுதந்திரத்தை திடப்படுத்தினீர் என்று சொல்லி பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, உடன்படிக்கை பெட்டியை குறித்து பாடுகின்ற பாடல், அந்த பயணத்திலே பெற்ற அனுபவங்களை குறித்து பாடுகின்ற பாடலாக இருக்கின்றது. 13வது வசனத்திலே பாருங்க, நீங்கள் அடுப்பினடையில் கிடந்தவர்களாய் இருந்தாலும் வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட புறா சிறகுகள் போலவும் பசும் பொன் நிறமாகிய அதன் இறகுகள் சாயலாகவும் இருப்பீர்கள். அடுப்பண்டையில இருக்கிற நாம எப்படி இருப்போங்க? பியூட்டி பார்லர்ல இருந்து வந்த மாதிரியா இருக்கும்? இல்ல, கருப்பா கண்ணங்கரையில்னு இருந்திருப்போம் கறி அடுப்பண்டையில. ஆனா அவர்களை எப்படி மாற்றார் பாருங்க, வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட புறாக்களை போலவும், அப்படியே உங்களை புறாவை போல ஒரு டவ்வை போல மாத்திடுவாராம் அழகா, வெள்ளியால அலங்கரிக்கப்பட்ட. அது மாத்திரமல்ல, பசும் பொன் நிறமாகிய அதன் இறகுகளின் சாயலாகவும் மாற்றுகிறார். நம்முடைய வாழ்க்கையை பாருங்க, அப்படியே மாற்றுகின்ற தேவன்தான் நம்முடைய தேவனாக இருக்கிறார். அவருடைய பிரசன்னம் அப்படியாக மாற்றும். அந்த பெட்டியை ஓபேத் ஏதோம் வீட்டிலே இருக்கும்பொழுது அந்த வீடு ஆசீர்வதிக்கப்பட்டதை தாவீது கண்டு இந்த வீட்டிலிருந்து பெட்டியை எடுத்து வரும்போது பாடுகிறார். இவ்வளவு சந்தோஷத்தோடு அவர் பாடுகின்ற பாடல் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட, நம்முடைய வழி பிரயாணத்திலே, பயணத்திலே, வனாந்திர பயணத்திலே தேவன் நம்மை எவ்வளவாய் அழகாய் தூக்கி சுமந்தவர் மாத்திரமல்ல, அலங்கரித்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார். வசனம் கடைசி வசனத்திலே பார்க்கும்பொழுது, தேவனே உமது பரிசுத்த ஸ்தலங்களிலிருந்து பயங்கரமாய் விளங்குகிறீர். இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பெலனையும் சத்துவத்தையும் அருளுகிறவர். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று சொல்லி, பெலனையும் சத்துவத்தையும் அளிக்கின்ற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று சொல்லி மகிழ்ச்சியோடு தேவனுடைய பிரசன்னம். அன்னைக்கு உடன்படிக்கை பெட்டி, இன்றைக்கு இந்த வார்த்தை நமக்கு முன்பாக தேவனுடைய பிரசன்னமாக ஒவ்வொரு நாளும் God Morning மூலமாக நம்மிடத்திலே ஆண்டவர் சில வழிகளை சொல்லி கொண்டிருக்கின்றாரே, அவருக்கு நன்றிகளை செலுத்துவோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனாக, விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவராக, கட்டுண்டவர்களை விடுதலையாக்கி ஆண்டவரே அடுப்பண்டையிலே இருக்கிறவர்களை அலங்கரித்து அழகுபடுத்தி கர்த்தாவே நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறபடினாலே நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளும், பலனையும் சத்துவத்தையும் கொடுத்து காத்து கொள்ளும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.